ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத சிவாஜியின் 26 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி நடித்து பல படங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் பார்க்க பார்க்க திகட்டாத, எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் பராசக்தி. ஆஹா, என்ன அருமையான படம்! எத்தனை அர்த்தமுள்ள வசனங்கள்! வசனம் கலைஞர். இந்த படம் நிச்சயம் இப்போதுள்ள தலைமுறையினர்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். சமூக சீர்திருத்தங்களை கொண்ட படம். இந்த படத்தை பார்த்தவர்கள் எதிரியாயிருந்தாலும் குறை சொல்ல மாட்டார்கள். அருமையான வரலாற்று சிறப்பு மிக்க படம். sivaji ganesan, Pandaribai, SSR, VK Ramasamy மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தை பற்றி எவ்வளவோ சொல்லலாம். படம் வெளிவந்து 70 ஆண்டுகளுக்கு மேல் ஆனாலும் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. நல்ல வெற்றி படம். அடுத்து மனோகரா. ஆஹா, என்ன பிரமாதமான படம்! இந்த படத்துக்கும் கலைஞர் தான் வசனம் எழுதினார். சிவாஜியின் நடிப்புக்கு தீனி போட்ட படம். சிவாஜி, TR ராஜகுமாரி மற்றும் பலர் நடித்த படம். வெறியூட்டும் வசனங்கள் நிறைந்த படம். நல்ல வெற்றி படம். எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. அடுத்து உத்தமபுத்திரன். சிவாஜி இரட்டை வேடத்தில் நடித்த முதல் படம். நல்ல வெற்றி படம். சிறந்த பொழுதுபோக்கு படம். அருமையான பாடல்களை கொண்ட படம். சலிக்காத படம். இப்பொழுதும் இந்த படத்தை பார்த்து ரசிக்கலாம். அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆக, என்ன அருமையான வேடம் சிவாஜிக்கு. சிவாஜியை பார்த்து தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி இருந்தார் என்பதை நாம் தெரிந்து கொண்ட படம். என்ன வீரமான நடிப்பு, என்ன சிறந்த வசனம், சிறந்த வெற்றி பெற்ற படம். இந்த படத்தை நீங்கள் எத்தனை முறை பாருங்கள், சலிக்கவே சலிக்காது. அடுத்து பாகப்பிரிவினை. சிறந்த குடும்ப கதை அம்சம் கொண்ட படம். சிவாஜி, சரோஜாதேவி, TS Balaiah மற்றும் பலர் நடித்த படம். சிவாஜிக்கு பெரும் வெற்றியை தேடித்தந்த படம். சிறந்த கதை அம்சம், அருமையான நடிப்பு, சிறந்த பாடல்கள் அமைந்த படம். இந்த படத்தையும் இப்பொழுது பார்த்தாலும் சலிக்காது. அடுத்து படிக்காத மேதை. அடேகப்பா, மிகச்சிறந்த படம். சிவாஜி, SV Rangarao இருவரினுடைய நடிப்பு பிரமாதமாக இருக்கும். சிறந்த வெற்றி படம். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. நல்ல பாடல்களும் இடம்பெற்ற படம்.
அடுத்து பாசமலர். இந்த படத்தை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இப்போதுள்ள தலைமுறையினர்களும் விரும்பி ரசிக்கும் படம். அண்ணன் தங்கை பாசத்தை பிரமாதமாக சொல்லிய படம். நல்ல வசூல், நல்ல வெற்றி படம். இந்த படத்தையும் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. இந்த படமும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த படத்தை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். sivaji, சாவித்திரி, ஜெமினி நடித்த படம். அடுத்து திருவிளையாடல். பக்தி படமாக இருந்தாலும் இப்படியும் ஒரு படமா என்று பிரமிக்க வைத்த படம். நல்ல செட்டிங்ஸ் அமைந்த கலர்ஃபுல் படம். ஏ.பி. நாகராஜன் இயக்கத்தில் வசூல் சாதனை பெற்ற படம். ஆஹா, ஒவ்வொரு காட்சி அமைப்பும் பாராட்டத்தக்க வகையில் இருக்கும். sivaji நாகேஷின் உரையாடல் புகழ் பெற்றதாகும். இந்த படத்திற்கு எத்தனை முறை பார்த்தாலும் இந்த படம் சலிக்கவே சலிக்காது. அடுத்து தில்லானா மோகனாம்பாள். மிகச்சிறந்த படம். இந்த படத்தை இப்பொழுது பாருங்கள், கொஞ்சம் கூட சலிக்காது. நகைச்சுவையும் நிறைந்த படம். வசனங்களும் காட்சி அமைப்பும் பிரமிக்க வைக்கும். சிவாஜியின் நடிப்பும் பத்மினியின் நடிப்பும் பாராட்டத்தக்க வகையில் அமைந்திருக்கும். இப்போதும் தொலைக்காட்சியில் அடிக்கடி ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் படம். சிறந்த பொழுதுபோக்கு படமும் கூட. அடுத்து ஊட்டி வரை உறவு. இந்த படமும் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. சிவாஜியின் நல்ல நகைச்சுவை நடிப்பு இந்த படத்தில் பாராட்டத்தகுந்த வகையில் அமைந்திருக்கும். அருமையான பொழுதுபோக்கு படம். Sivaji, Muthuraman, KR. Vijaya, V.K. Ramasamy, Nagesh மற்றும் பலர் நடித்த படம். நல்ல வெற்றி பெற்ற படம். sivaji நடித்த படத்தில் இந்த படம் சொல்லியாகவே ஆக வேண்டும். அடுத்து தெய்வ மகன். 3 வேடத்தில் sivaji கணேசன் நடித்த படம். ஆஸ்கார் விருதுக்கு சென்ற முதல் தமிழ் படம். சிவாஜியின் நடிப்பு பிரமாதமாக இருக்கும். நல்ல வெற்றி படம். எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. அடுத்து பட்டிக்காட பட்டணமா. என்ன அருமையான படம். சிவாஜியின் நடிப்பும் ஜெயலலிதா நடிப்பும் பிரமாதமாக இருக்கும். சிறந்த கதையமைப்பு கொண்ட படம். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் இப்பொழுதும் சலிக்காது. நல்ல பாடல்கள் இடம்பெற்ற படம். அருமையான வெற்றி படம். அடுத்து வசந்த மாளிகை. இதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. வரலாற்றில் பொறிக்க வேண்டிய படம். என்ன ஸ்டைல் சிவாஜியின் நடிப்பும் என்ன அருமையான பாடல்கள். மிக பெரும் வெற்றி பெற்ற படம். இந்த படத்தை இப்போது பார்த்தாலும் புது படத்தை பார்ப்பது போலவே இருக்கும். அருமையான பாடல்கள், அருமையான வெற்றியாக அமைந்த படம். அடுத்து கௌரவம். சிவாஜிக்கு இது ஒரு முக்கியமான படம். சிவாஜியின் நடிப்புக்கு தீனி போட்ட படம். அடேங்கப்பா, இப்படியும் ஒரு வேடத்தில் நடிக்க முடியுமா என்று வியந்த படம். வக்கீல் ரஜினிகாந்தாக sivaji கணேசன் மிரட்டி இருப்பார். நல்ல படம், வெற்றி பெற்ற படம். இந்த தலைமுறையினரும் இந்த படத்தை நிச்சயம் பார்க்க வேண்டும். அடுத்து தங்கப்பதக்கம். ஆஹா, தங்கப்பதக்கத்தை பற்றி சொல்லவும் வேண்டுமா? எஸ்பி சௌத்ரி அசல் போலீஸ் ஆபீசர் கூட இப்படி இருக்க முடியாது. அவ்வளவு அருமையான நடிப்பு, மிக பெரும் வெற்றி பெற்ற படம். நல்ல படம், நல்ல வசூல், நல்ல நடிப்பு. sivaji, KR. Vijaya நடிப்பு சூப்பர். sivaji நல்ல போலீஸ் ஆபீசராக வாழ்ந்து காட்டிய படம். இப்படியெல்லாம் நடிக்க எவராலும் முடியாது என்று அடித்து சொல்லப்பட்ட படம்.
அடுத்து திரிசூலம், sivaji KR Vijaya அருமையாக நடித்த படம். மிக பெரும் வெற்றி பெற்ற படம். பல இடங்களில் 100 நாட்களை கடந்த படம். பல்சுவை கலந்த காட்சிகள் இருந்த கலவையான படம். ஆனாலும் போரடிக்காத படத்தை இந்த படத்தை இப்பொழுது பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. இது ஒரு சூப்பர் ஹிட் படம். நல்ல பாடல்கள் இடம்பெற்ற படம். சிவாஜியின் 200வது படம். இவை போக பாவ மன்னிப்பு, பாலும் பழமும், படித்தால் மட்டும் போதுமா, கர்ணன், புதிய பறவை, நவராத்திரி, சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, உயர்ந்த மனிதன், சிவந்த மண், வியட்நாம் வீடு, ஞான ஒளி, அவன்தான் மனிதன் போன்ற படங்களும் நிச்சயம் sivaji அருமையாக நடித்த படங்கள், பார்க்க வேண்டிய படங்கள், சிறந்த வெற்றி பெற்ற படங்கள், இப்பொழுது பார்த்தாலும் சலிக்காத படங்கள். இப்பொழுது 1980 வரை மட்டுமே sivaji நடித்த படங்களில் இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.